வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நடிகர் தனுஷ் அவர்கள், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள், அவ்வளோயாங்க இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வரைக்கும் கழுத்துல ஒரு மாலை அணிஞ்சிருப்பாங்க. அது என்ன மாலைன்னு நீங்க எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? கருங்காலி மாலைங்க. இப்ப சமீப காலமா இதுதான் பயங்கர ட்ரெண்டான டாபிக்கா பேசப்பட்டு இருக்கு. அப்பேற்பட்ட கருங்காலி மாலைனா என்ன, இது எதுக்காக இவ்வளவு தூரம் பிரசித்தி பெற்றதா மாறிக்கிட்டு இருக்கு? ஏதோ நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் கண்ட்ரோல் பண்ற திறன் இதுக்கு இருக்கிறதாவும், ஏவல் பில்லி சூன்யம் மாதிரி பல விஷயங்களால தடுக்க முடியணும் நிறைய டாக் போயிட்டு இருக்குல்ல. இது எல்லாத்த பத்தியும் தான் திரு வெங்கடேசன் அவர்கள்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவர் இந்த karungali malai சார்ந்து பல வருடங்களா தெரிஞ்சு வச்சிருக்கவரு, இது சார்ந்து ஃபுல்லா ஆய்வே மேற்கொண்டிருக்கவர். அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்கலாம், நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஐயா, அதே போல இந்த பில்லி சூனியம், ஏவல், மாந்திரீகம் இது எல்லாத்தையுமே தடுக்கிற சக்தி இந்த கருங்காலி மாலைக்கு இருக்கிறதா சொல்லப்படுதுல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப பாத்தீங்கன்னா நார்மலா அந்த குறி சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கையில ஒரு குச்சி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த குச்சி எதுக்குன்னா, அந்த குச்சி பாத்தீங்கன்னா நார்மலா அந்த குச்சி வச்சு ஏன் குச்சி இல்லாம குறி சொல்லலாமே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும்.
ஆமா, கருப்பு கருத்துல
அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எங்களுடைய தெய்வம் வந்து ஜக்கம்மா, ஜக்கம்மா தெய்வம் வந்து இப்ப நீங்க நேரடியா இந்த இந்த இது எது எதற்காக அந்த இது ஜ அந்த கருங்காலி கோலை கையில வச்சிருக்காங்கன்னா, அவங்களுடைய மூதாதையர்கள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஆவணம் செஞ்சிருப்பாங்க. அந்த கருங்காலி கோலை வந்து முறைப்படி பூஜை செஞ்சு ஒரு தேவதைகளை வசியம் பண்ணி அதுல வைப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த குச்சிக்கு மேல ஒரு ட்ரில்லு போட்டு அதற்குரிய சக்கரம், அஞ்சனமை, சில மூலிகைகளை உள்ள வச்சு அதை அடைச்சி இத்தனை நாற்பத்தெட்டு நாள் ஒரு லட்சத்தி எட்டு தடவை அந்த தெய்வங்களோட பூஜை பூஜை மற்றும் பேர்கள் அதற்குரிய மூல மந்திரங்களை சொல்லி அவங்க வந்து முறைப்படி சித்தி செய்யும் போது அந்த கருங்காலிக்கு ஒரு பவர் கிடைக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அவங்களுக்கு ஒரு தொழில் செஞ்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த தொழில் செய்யறதுக்கு அந்த கருங்காலி குச்சி உதவுது. அப்ப நார்மலா எதிர் எதிர்மறை ஆற்றலை இது வந்து தடுக்குது. இப்ப எதிர்மறை ஆற்றல் என்ன அப்படின்னா பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது அதற்குரிய அர்த்தம் என்னன்னா, பில்லி சூனியம் என்றாலே என்னன்னா, எதிர்மறை ஆற்றல் ஒரு மனிதனை தாக்கும்போது ஏழு சக்கரங்கள் நிலை குலைந்து போகும்போது அவன் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் தாக்கப்படுகிறான். அப்படி அவன் தாக்கப்படும் போது அதை தான் நம்ம வந்து பில்லி சூனியம், எனக்கு எந்த வேலை செஞ்சாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு குழந்தை பிறக்கல, எனக்கு கல்யாணம் ஆகலை. அப்பதான் அவன் என்ன செய்யறான்னா, ஒரு ஜாதகத்தை போய் பார்க்கறான், ஒரு மாந்திரிகம் செய்யறவங்களை போய் பார்க்கறான். அப்ப அவங்க வந்து ஏதோ ஒரு பூஜை முறைகளை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. நார்மலா பாத்தீங்கன்னா தகடு வச்சு செஞ்சு கொடுப்பாங்க. சில மந்திரவாதிகள்கிட்ட போய் நின்னோம்னா கையில ஒரு குச்சி மாதிரி வச்சு தலையில ஹீலிங் பண்ணுவாங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் அந்த எதிர்மறை ஆற்றலை வந்து இது தடுக்குது. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா karungali குச்சியில நேர்மறை அது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப அதுல நேர்மறை ஆற்றல் வந்து எதிர்மறை ஆற்றலை கண்ட்ரோல் பண்ணும்போது பில்லி சூனியம் இதை வந்து தாராளமா நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். இது வந்து ஒரு ஒரு சிறிய தடுப்பு தான். முறைப்படி நீங்க தெய்வங்களை வணங்கி கொண்டு நம்ம சக்கரங்களை நல்லா வச்சுக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு நல்லா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணாலே பில்லி சூனியம் ஒண்ணும் இருக்காது.
ஓகே.
எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணாம நம்பி மனதுல நம்பிக்கை இல்லாம ஒரு மனிதன் எப்போது தன்னை நினைக்கிறானோ ஆட்டோமேட்டிக்கா அவன் பில்லி சூனியம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கும். அவ்வளவு.
ஓ, தான் மேல நம்பிக்கை இழக்கிறவங்கள இந்த பில்லி சூனி அப்படின்ற நெகட்டிவ் எனர்ஜி ஈஸியா தாக்கிடும். ஓகே, இது ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, நல்ல விஷயம். ஆனா இது ஐயா இன்னொரு விஷயம் ஐயா, இந்த கண் திருஷ்டி சம்பந்தமா உங்களுக்கு ஆஹ்
ஆமா, கண்டிப்பா. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, நம்ம சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க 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 நீங்க சொல்லுங்க.
இல்ல, நம்ம பொதுவா பாத்தீங்கன்னா சில பேர்களை நீங்க கரெக்டா வாட்ச் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, காலையில நான் எந்திரிக்கிறேன், குளிக்கிறேன், நேரா போய் என்னுடைய வேலைகளை பாக்குறேன், என்னால முடிஞ்ச அன்னதானங்களை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
தெய்வம்.
அவங்கள பாத்தீங்கன்னா நல்லாதான் இருப்பாங்க. அதுவே பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை வரும்போது, அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது நம்ம அந்த பிரச்சனையை அலசி ஆராயாம இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த பில்லி சூனியம் அப்படிங்கிறது கண்ணுக்கே தெரியும். நீங்க சாதாரணமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜாதகம் பார்க்காம இருங்க, கண்டிப்பா இது தெரியாது. நீங்க நார்மலா உங்களுடைய வேலையில நம்ம வந்து கரெக்டா செஞ்சாலே தெய்வம் வந்து கண்டிப்பா துணை இருக்கும். ஆமா.
ஓகே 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 ஐயா, இந்த கிண் கண் திருஷ்டி சார்ந்தும் ஒரு சில விஷயங்கள் இந்த கருங்காலி மாலையோடு ஒப்பிட்டு பேசப்படுது. இது போல பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் கண் திருஷ்டி நிறைய பட்டுட்டே இருக்கும். ஸோ அவங்க அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துறதா சொல்லுவாங்க. அதுல எந்த அளவு உண்மை இருக்கு ஐயா?
இப்ப அது கூட நீங்க சொல்லலாம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட கனெக்ஷனு, நேர்மறை ஆ- ஆற்றல் அதிகமா இருக்கிற ஒரு பொருள். இப்ப பாத்தீங்கன்னா சித்தர்கள் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் இருக்கு. ஏன் பர்டிகுலரா இவங்க கருங்காலியை தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். கருங்காலிங்கிறது என்னன்னா, இப்ப பொதுவா கோயில்ல எங்க பார்த்தாலுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. கண் திருஷ்டின்னா என்ன? நம்ம ஐயோ அவன் நல்லா இருக்கான்யா, நிறைய சம்பாதிக்கிறான், எப்படிதான் நம்மளால சம்பாதிக்க முடியல. ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி மனுஷன் வந்து ஏதோ ஒண்ணு தேடிட்டு தான் இருக்கான். அந்த தேடுதலுக்கான ஒரு பலன், ஒரு பொருள் அப்படின்னா நம்ம இதை கருங்காலியை செலக்ட் பண்ணிக்கலாம். கருங்காலிங்கிறது ஒரு சரி, ஏன் மற்ற மரங்களை செலக்ட் பண்ணாம கருங்காலியை மட்டும் செலக்ட் பண்றாங்க ஏன் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன் கருங்காலியை நம்ம செலக்ட் பண்றோம்? அது வந்து தெரியக்கூடிய பொருளா இருக்கு. ஐயருங்க பிராமின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோமகுண்டத்துல இந்த கருங்காலிய போட்டு ஹோமம் பண்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கலசத்துல இருக்கு. அப்ப அந்த கருங்காலிங்கிற பேர் வந்து அங்கங்க உலாவுது. அதனால இவங்க கருங்காலியை பயன்படுத்திட்டாங்க. இப்பயே பாத்தீங்கன்னா தேவதாருன்னு ஒரு மரம் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர எஃபெக்டிவான மரம் தான். அது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். கருங்காலிங்கிறது இந்த பிராமின்ஸ் யூஸ் பண்றதுனால அது இப்ப பிரபலம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இப்ப நம்ம ஒரு சட்டை போடுறோம், ஒரு டிஷர்ட் போடுறோம், ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சேஞ்சஸ் ஆயிட்டு இருக்கு, ஆயிட்டே இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி karungali இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. கண் திருஷ்டி ஒண்ணும் கிடையாது. நம்ம கண்ணால பார்த்தோம், வாயால நம்ம சில சொற்களை நம்ம சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அதோட இது கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணும். நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில முறைப்படி பூஜை செஞ்சு ஒரு குருமார்கள்ட்ட வாங்கி நீங்க karungali பொருளை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
அதாவது தனியா நீங்க போயிட்டு வாங்குறது வேஸ்ட். இந்த மாலையை இது சார்ந்த நபர்கள் கிட்ட ஒரிஜினலா நீங்க வாங்குறது தான் பெஸ்ட்.
எஸ், ஆமா, ஒரிஜினலா சாப விமோர்த்தி பண்ணி பூஜை செஞ்சு நம்ம வாங்கி வைக்கணும்.
ஓகே, நல்ல ம்
அதே நீங்க karungali, காளியோட அமைப்பு ஆக்ரோஷமான ஒரு பொருள் அது. அப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு ட்ரிப்பு அதற்கு முறைப்படி வெத்தலை பாக்கு, அவலு பொரி, கடலை எல்லாம் வச்சு ஒரு எலுமிச்சை மூலம் காவு கொடுத்து வீட்டுல பூஜை பண்ணி நீங்க அதை அணியும் போது அதனோட பலன் கிடைக்கும். அந்த மாதிரி பூஜை பண்ண பிறகு மாடோட கோமியம் இருக்கு, அதுல ஒரு ரெண்டு நாள் ஊற வைக்கணும், ரெண்டு நாள் பால்ல ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில அதை கழுவி அதுக்கு நீங்க பூஜை பண்ணி நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி அதுக்கு ஒரு பூ அர்ச்சனை பண்ணி நீங்க அணிஞ்சீங்கன்னா கண்டிப்பா பலன் இருக்கு.
நம்ம வீட்டுல karungali எல்லாரும் போட்டிருக்காங்க, நானும் karungali போட போடணும், எனக்கு ஆசை இருக்கு, karungali போட்டா பணம் வருதுங்கிறாங்க, karungali போட்டா கண் திருஷ்டி போகுதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மாலையை வாங்கி வீட்டுல வச்சுட்டேன்னா அது சோட்கேஸ் உள்ள பொருளாகுது. அதுக்கு நீங்க தெ-, தெய்வமா அதை மதிச்சீங்கன்னா தான் அதற்குரிய பலன் கிடைக்கும். காவடி எடுக்கிறாங்க பாத்தீங்களா கோயில்ல எல்லாம். இப்ப காவடியை வந்து நீங்க முறைப்படி அலங்காரம் பண்ணி அந்த ரெண்டு சைடும் பால் கட்டி முறைப்படி அந்த எந்த தெய்வத்தை நினைச்சு அந்த காவடி எடுக்கிறோமோ அதுபடி நீங்க அதை முறைப்படி எல்லாமே செஞ்சாதான் அதோட பலன் கிடைக்கும். சும்மா காவடியை வாங்கி வீட்டுல ஒரு, ஒரு ஓரமா வச்சுட்டு எனக்கு வந்து எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது கொடுக்குமா கொடுக்காதா? அது நீ நம்ம தான் யோசிச்சு.
Okay okay okay. ஆஹ் பல பேர் அந்த கருங்காலியை பத்தி பேசுறாங்கல்ல ஆன்றோர்கள், அவங்க சொல்ற விஷயம் முருகருக்கு இதுல நெருங்கிய தொடர்பு இருக்கு, கருங்காலியோ முருகனையோ பிரிக்க முடியாதுன்னு சொல்றாங்க கடவுள் முருகரை.
ஆ.
இதுல எந்த அளவுக்கு ஐயா ஒரு உண்மை இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
பூ-, பூதம்னு சொல்றீங்களா?
முருகர் முருகர் கடவுள் முருகர்.
முருகன் முருகன் அவ-, இப்ப நீங்க ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப இப்ப என்னை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா நான் பதினெட்டு சித்தர்களை வந்து ரொம்ப விரும்ப மாட்டேன். ஏன்னு வச்சுங்களேன், எல்லாமே சிஎம் பிஎம் அவங்க மாதிரி உள்ளதுதான் பதினெட்டு சித்தர்கள். நம்ம போனோம்னா அவங்க கண்டுக்க மாட்டாங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான ஆளுகள் வரப்ப நம்ம தெரிய மாட்டோம். அதுவே நீங்க உங்க ஊர்ல உள்ள ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தவங்க வந்து சமாதி ஆயிருக்காங்க, அவங்கள நீங்க போய் வழிபடுங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் தான் முருகன். அப்ப அந்த முருகனுக்கும் கருங்காலிக்கும் ஒரு சில, இப்ப முருகன் வந்து ஒரு குரு மாதிரி, குரு கழுத்துல போய் ஒரு karungali மாலையோ நீங்க வேற எந்த மாலையோ நீங்க போட்டு ஒரு இத்தனை டயம் மந்திர உச்சரிப்புகள் பூஜை முறைகள் செய்யும் போது அதோடைய தன்மை வந்து கண்டிப்பா மாறும். இது karungali போட்டாதான் கிடையாது, நீங்க எந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணாலும் கண்டிப்பா மாறும்.
ஆ
இப்ப karungali கழுத்துல போட்டா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். நீங்க இந்த கழுத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு சில சக்கரங்கள் இருக்கிறதுனால கழுத்துல நீங்க மாலை போடும் போது அதோட ஆக்டிவேஷன் ஆகிதான் உங்களுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி க-, கையில பாத்தீங்கன்னா கயிறு கட்டியிருப்பாங்க. இப்ப ஒரு ஏதோ ஒரு ஆயிப்போச்சு உங்களுக்கு, ஒரு ஜுரம் அடிக்குது, இதா அடிக்குது அப்படின்ட்டு கயிறு நிறைய போட்டிருப்பாங்க. இந்த மணிக்கட்டுல பாத்தீங்கன்னா ஒரு இதுல வர்ம புள்ளிம்பாங்க. அதுதான் நம்ம காசு கொடுத்தது போய் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
ம்.
அப்ப அக்கா அந்த காலத்துல சொன்னாங்க, கையில கயிறை கட்டுங்க, கழுத்துல ஒரு மாலையை போடுங்க, உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம டைரக்டா அந்த காலத்துல உள்ள ஆளுங்க சொல்லியிருந்தாங்கன்னா யாருமே செஞ்சிருக்க மாட்டோம். அதுக்கு ஒரு ஸ்டோரியை உ-, உருவாக்கி, நீ க-, கையில கயிறு கட்டினீங்கன்னா உனக்கு காத்து கருப்பு அண்டாது அப்படின்னு அவங்க சொன்னதுனால நம்ம போடுறோம். அப்ப கழுத்துல எந்த மாலையும் போடலாம். ஏன் கருங்காலியை தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, karungali போட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு மேல ஒரு பாசிட்டிவ் தான். ஒரு ஏணிப்படியில வந்து நீங்க ரெண்டு ஸ்டெப் ஏறும்போது நாலு ஸ்டெப்பு உங்களை தூக்கி விடும், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும்.
ஓகே, அதாவது நான் கருங்காலி மாலையை போட்டுட்டேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் சோம்பேறியா தான் இருக்கணும் அங்கேயே.
ஆமா ஆமா.
உம் அந்த மாலையை போடுறது மேட்டர் இல்ல, நீங்க ஸ்டெப்ஸை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிட்டே இருக்கணும்.
இப்ப ஆமா, உடம்புல நிறைய புள்ளிகள் சொல்றாங்க. அக்குபஞ்சர்னு தனியா கோர்ஸ் அவங்க வந்து படிச்சுட்டு வராங்க. இப்ப இந்த புள்ளிகளே பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இங்க தொட்டீங்கன்னா உங்களுக்கு இதாகும், இந்த இடத்துல தொட்டீங்கன்னா இதாகும்னு சொல்லுவாங்க. இதை நம்மளே செஞ்சு பார்த்துடலாமே. சில ஆளுங்க என்ன செய்வாங்க, இதுல செஞ்சுட்டு அஹ் நான் ஒரு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காசு கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மனுஷன் அதை தேடுதல் மனிதனுக்கு குறைஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா நோய்கள் எதுவுமே வராது. அந்த காலத்துல எல்லாம் தேடுதலே கிடையாது. இப்பதான் ஏதோ ஒண்ணு நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப இன்னும் குறிப்பிட்ட காலங்களுக்கு இப்ப அப்புறம் பாத்தீங்கன்னா கருங்காலியை விட்டுருவாங்க, வேற ஏதாவது ஒரு மரத்தை எங்க பார்த்தாலும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதான் வித்தியாசம்.
ஓகே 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 ஐயா. ஐயா, karungali maram சார்ந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. கருங்காலினா இதுதான் சொல்லி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டீங்க ஐயா. அதாவது நம்மளோட அந்த சக்கரங்களை பத்தி பேசுனீங்களே, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதி, விசுத்தி, ஆக்னே, சகசராரம், இந்த ஏழு சக்கரங்கள் சார்ந்தும் எல்லாத்தையும் சீர்படுத்துற ஒரு திறன் கருங்காலிக்கு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா ஐயா?
இருக்கு இருக்கு, கண்டிப்பா கண்டிப்பா
இருக்கு. ஓகே ஐயா. அப்படின்னு பாத்தீங்கன்னா இத உச்ச நட்சத்திரங்கள் பல பேரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அரசியல்வாதிகள் சில பேரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி இவ்வளவு தூரம் பேசின நீங்க அதை போட்டிருக்கீங்களா ஐயா?
இதை போட்டிருக்கு
ஓ, ருத்ராட்சை கூடயே karungali.
karungali.
ஓகே, இதை போடுறதுக்கு முன்னாடி உங்க லைஃப் எப்படி இருந்துச்சு, போட்ட பிற்பாடு எப்படி ஐயா இருக்கு?
இதனால உங்களுக்கு வந்து எதுவுமே நடக்காது.
ஓகே
இந்த மாலைகள் வந்து என்னன்னா உங்களை ஒரு கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப எப்படி குதிரை வந்து ரோட்ல வேகமா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், குதிரை வண்டி, அதுக்கு ரெண்டு கடிவாளம் போட்டு அந்த குதிரை வண்டிய ஒருத்தர் ஹேண்டில் பண்ணி ஓட்டுறாரு.
ஓகே
இப்ப இந்த மாலைகள் போடும்போது உங்களை அறியாம ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும் உங்க மனசுக்கு.
ஓகே
நம்ம karungali போட்டிருக்கோம், அதனால நம்ம எல்லா விஷயத்திலும் கண்ட்ரோலா இருக்கணும், வே-, நம்ம தப்பா யோசிக்க கூடாது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அந்த மூளைக்கு ஆர்டர் போயிட்டே இருக்கும்.
அதனாலதான் இந்த karungali ருத்ராட்சம் எல்லாமே. பொதுவா அந்த ருத்ராட்சத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பிராமின்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த ருத்ராட்சம் யாருமே போடக்கூடாதுங்க, இது வந்து பிராமின்ஸ் தான் போடணும்பாங்க. ஆனா இதுக்குள்ள என்ன விஷயம், காந்த அலைகள் தான் இருக்கு. நீங்க ஒவ்வொரு மாலையும் நீங்க போடும்போது ஏதோ ஒரு காந்த அலை உருவாகுது, அவ்வளவுதான். இதை நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப உடம்பே வந்து ஒரு மின்காந்த அலை தானே செயல்படுது உங்களுக்கு. இந்த மின்காந்த அலை எப்ப ஸ்டாப் ஆகுதோ அப்போ உங்களுக்கு மரணம் மரணம் வந்துட போகுது. அப்ப இது மாலைகள் வந்து எல்லாமே ஒரு ஹெல்ப் தான். இது போட்டதுனால என்னோட குரு வந்து எல்லாமே கொடுத்துருவாருன்னு கிடையாது. என்னோட எண்ணத்துக்கு ஒரு சப்போர்ட், ஒரு வழிகாட்டி.
அவ்வளவுதான் இது. ஓகே, அதே இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ ருத்ராட்சம் அப்படின்னாலே சிவபெருமான் நம்மளுக்கு நினைவுக்கு வர்றாரு. அதே போல karungali அப்படின்னாலே நம்ம முருகர் நினைவுக்கு வர்றாரு. இவங்க ரெண்டு பேர் சார்ந்த ஒரு பொதுப்படையான விஷயம் தமிழ் தான். நம்ம தமிழர்கள் தமிழை எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ இந்த ரெண்டு பேரையும் அந்த அளவுக்கு சேர்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மாலையை அணிவிச்ச பிற்பாடு நீங்க சில மந்திரங்கள் ஜெபிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொன்னீங்கல்ல. இதுல என்ன கொடுமைனா, தமிழ் கடவுள்களுக்கே சமஸ்கிருதத்துல மந்திரம் பெருசா ஓதப்பட்டுட்டு இருக்கு. இதை புறந்தள்ளிட்டு தமிழ்ல எந்த மந்திர சொல்லாடல்களை பக்தர்கள் பயன்படுத்தலாம்?
நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பிரபஞ்சம் வந்து என்ன எதிர்பார்க்குது உங்களுக்கு? ஏதோ ஒரு சொல், தமிழ் சொல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள். நீங்க உங்க பேரே வந்து ஒரு லட்சத்தி எட்டு தடவை சொல்லுங்க, அப்ப உங்களுக்கு ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
ஓ, இவ்வளவுதான்.
அந்த பேரை சொல்லிட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது வந்து சேரும். எனக்கு தெரிஞ்சதுதான். ஒண்ணும் இல்ல, நீங்க இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா எதுக்கு மந்திரம் சொல்றாங்க அப்படின்னு நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஏழு இன்ச்சுக்கு மேல போச்சுன்னா அது பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் இருக்கும் கண்டிப்பா. நீங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏழு இன்ச்சுக்கு கம்மியா எந்த ஒரு சிலையோ நீங்க வச்சு பூஜை பண்ணலாம், அதற்கான இது எதுவுமே கிடையாது. இப்ப நீங்க ஏதோ ஒண்ணு உங்க பேரே நம்ம வச்சுக்கலாம். உங்க பேரை சொல்லி டெய்லி ஒரு ஒரு லட்சத்தி எட்டு தடவை நான் சொல்றேன் அப்படின்னா அந்த பேருக்கான ஒரு ஒரு வலு வந்து கிடைக்கும். அது பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் அதுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க யார்கிட்டையும் போய் உங்க பேரை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், நமக்கு என்ன தேவையோ அதை நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு சக்திக்குமே ஒரு புகழ். இப்ப நான் உங்களை வந்து புகழ்ந்தா உங்க மனசு சந்தோஷப்படுது இல்ல, அதே மாதிரி ஒரு நமக்கு முன்னாடி கல்லோ ஏதோ எந்த பொருளோ இருக்கலாம், karungali மரத்துல கூட இருக்கலாம், அதை நம்ம புகழாரம் பாடும்போது அதோட எனர்ஜி நம்மளை வந்து கவரும்.
அதுதான் இப்ப காந்தம் வந்து இரும்பு பக்கத்துல போகும்போது இழுக்க போதில்ல. அதே மாதிரி நீங்க ஒரு சிலைக்கு பக்கத்துல நின்று ஏதோ ஒரு மந்திர உச்சரிப்புகளை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உங்க உடம்புல காந்தலைகள் நிறைய உருவாகும். இதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஐயா, கருங்காலி மாலையை பத்தி இவ்வளவு தூரம் கேட்ட கேள்விகளே பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா.